1 பேதுரு 3ஆம் அதிகாரம். கணவர்களும் மனைவிகளும். அந்தப்படி மனைவிகளே, உங்களுடைய சொந்த கணவர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்தால் பயபக்தியான உங்களுடைய கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனை இல்லாமல் மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். முடியை பின்னி தங்க ஆபரணங்களை அணிந்து விலையுயர்ந்த ஆடைகளை உடுத்திக் கொள்கிற வெளிப்புற அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இல்லாமல் அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதியும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க வேண்டும். அதுவே தேவனுடைய பார்வையில் விலை உயர்ந்தது. இப்படியே ஆதி காலங்களில் தேவனிடம் நம்பிக்கையாக இருந்த பரிசுத்த பெண்களும் தங்களுடைய கணவர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்திற்கும் பயப்படாமல் இருந்தீர்கள் என்றால் அவளுக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். அப்படியே கணவன்மார்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாக இருக்கிறதினால் உங்களுடைய ஜபங்களுக்கு தடை வராதபடி நீங்கள் ஞானத்துடன் அவர்களோடு வாழ்ந்து உங்களோடு அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருப்பதினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள். நன்மை செய்து தீங்கு அனுபவித்தல். மேலும் நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர அன்பு உள்ளவர்களும் மனதுருக்கம் உள்ளவர்களும் தாழ்மை உள்ளவர்களுமாக இருந்து தீமைக்கு தீமையையும் அவமானத்திற்கு அவமானத்தையும் செய்யாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று தெரிந்து ஆசிர்வாதம் பண்ணுங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை பார்க்க வேண்டும் என்று இருக்கிறவன் தீமையானவைகளுக்கு தன் நாக்கையும் கபடான வார்த்தைகளுக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து தீமைகளை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர வேண்டும். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய காதுகள் அவர்களுடைய வேண்டுதல்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் எதிராக இருக்கிறது. நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்?
நீதிக்காக நீங்கள் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்துதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனை உங்களுடைய இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களுக்குள் இருக்கிற நம்பிக்கையை பற்றி உங்களிடம் விசாரித்து கேட்கிற எல்லோருக்கும் சாந்தத்தோடும் மரியாதையோடும் பதில் சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாக இருங்கள். கிறிஸ்துவிற்குரிய உங்களுடைய நல்நடக்கையை அவமதிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர்கள் என்று உங்களுக்கு எதிராக சொல்லுகிற விஷயத்தில் அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி நீங்கள் நல்ல மனசாட்சி உள்ளவர்களாக இருங்கள். தீமை செய்து பாடுகள் அனுபவிப்பதை விட தேவனுக்கு விருப்பமானால் நன்மை செய்து பாடுகள் அனுபவிப்பதே மேன்மையாக இருக்கும். ஏனென்றால் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்ப்பதற்காக அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராக பாவங்களுக்காக ஒரு முறை பாடுகள் பட்டார். அவர் சரீரத்திலே கொலை செய்யப்பட்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் சிறை காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார். அந்த ஆவிகள் நோவா கப்பலை கட்டின நாட்களிலே தேவன் அதிக பொறுமையோடு காத்திருந்தபோது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த கப்பலிலே 8 நபர்கள் மட்டுமே பிரவேசித்து தண்ணீரினாலே காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது சரீர அழுக்கை நீக்குவதாக இல்லாமல் தேவனை பற்றி கொள்ளும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருந்து இப்பொழுது நம்மையும் கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது.